DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்து கொண்டிருப்பது திருச்செந்தூரோட உற்சவர் சண்முகர். திருச்செந்தூரில் நாலு உற்சவர் நம்ம பார்த்துருக்கோம். நாலு உற்சவர் விக்கிரகம் உண்டு. ஒவ்வொரு திருவிழாவுக்கும் ஒவ்வொரு உற்சவர் சிறப்பு பெறுவார். ஒவ்வொரு விழாவுக்கும் ஒவ்வொரு உற்சவர். பெரிய கோவில் இல்லையா, அதனால் நாலு உற்சவர். இதில் சண்முகர் வந்து பிரதானமான உற்சவர். திருச்செந்தூர்னாலே சண்முகர் தான் முக்கியம். மூலவருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அதற்கு நிகராக கொடுக்கக்கூடிய யாருக்கு அப்படின்னா இந்த சண்முகர் உற்சவருக்கு தான். சில பேர் இந்த சண்முகரை பார்க்கிற போதே இவர் மூலவரோ அப்படின்னு நினச்சி தான் பலரும் கும்பிடுவார்கள். இந்த தூத்துக்குடி பக்கம் பார்த்தீங்கன்னா பல பக்தர்கள் அவர்களது காணிக்கைகளை கொண்டு வந்து இந்த சண்முகருக்கு முன்னாடி வைப்பாங்க. வயல்ல அறுவடை, விளைச்சல்ல ஒரு பகுதி, இதெல்லாம் கொண்டு வந்து இவருக்கு தான் வைப்பாங்க. இந்த சண்முகருக்கு நிவேதனம் செய்யக்கூடிய மடைப்பள்ளி முக்காணி மடைப்பள்ளி என்று சொல்லப்படும். இந்த சண்முகருக்கு நிவேதனம் தயார் செய்யக்கூடியவர்கள் முக்காணியர்கள் என்கிற திரிசுதந்திரர்கள். இந்த திருச்செந்தூர் ஆலயத்தில் நகைகள், ஆபரணங்கள் இவற்றையெல்லாம் பராமரிக்கக்கூடியவர்கள், பாதுகாக்கக்கூடியவர்கள் இந்த திரிசுதந்திரர்கள் என்கிற முக்காணியர்கள். இந்த முக்காணியர்களோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சண்முகர் எப்படி இங்கே வந்தார் திருவனந்தபுரத்திலிருந்து அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திருவனந்தபுரத்தில் இந்த உற்சவரை பார்த்தவுடனே, அரண்மனையில் பார்த்தவுடனே திருச்செந்தூருக்கு கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. இவர்களுடைய இந்த பணிக்கு பறக்கச் செட்டியார்கள் என்று சொல்லக்கூடிய திருவனந்தபுரத்தில் வாழ் வியாபாரிகள் உதவினார்கள். இந்த விக்கிரகத்தை ராத்திரியோட ராத்திரியா வெளியில் எடுத்துட்டு வந்துட்டாங்க, அரண்மனையில் யாருக்கும் தெரியாம. இன்னைக்கு முடியுமா ஒரு பெரிய அரண்மனை அப்படின்னா? இன்றைக்கெல்லாம் எவ்வளவோ ஹைடெக்கெல்லாம் வசதி இருக்குது, சிசிடிவிலாம் இருக்குது, யார் எப்போ எடுத்துகிட்டு போனாலும் எல்லாவற்றையும் கண்காணிக்க முடியும். ஆனால் அந்த காலத்தில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வெளியில் வந்தவுடனே அதை எப்படி தூக்கிட்டு போகிறது? உற்சவர் அப்படியே தூக்கிட்டு போக முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். அதனால் என்ன பண்ணுறாங்களா, ஒரு பெரிய மூங்கில் கொம்பு, ஒரு நல்ல வலுவான ஒரு மூங்கில் கொம்புல ஒரு துணி, தூளி மாதிரி ஒரு துணியை முடிஞ்சு அந்த துணிக்குள்ள இந்த சண்முகர் உற்சவரை வச்சு அவருக்கு மேலே துணி போட்டு மூடி இதை சுமந்து செல்கிறார்கள். யார் யார்? முக்காணியர்களும் பறக்கச் செட்டியார்களும் ராத்திரி தூக்கிட்டு போகிறாங்க. இவர்கள் தூக்கி வந்து கொண்டிருக்கிற போது திருச்செந்தூர் நோக்கி போகிறாங்க. அப்படி போகின்ற வழியில் திருவிதாங்கூர் சுங்கச்சாவடி, இன்றைக்கி நம்ம டோல்கேட் சொல்கிறோம் இல்லையா? ஒரு சென்னையிலேருந்து திருச்சி போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டோல் இருக்கும். திண்டிவனத்தில் இருக்கும், உளுந்தூர்பேட்டையில் இருக்கும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு டோல் இருக்கும். அதுபோல் அந்த காலத்திலையும் சுங்கச்சாவடிகள் உண்டு. ஏன்னா ஏதான பொருளை கடத்தி செல்கிறார்களா, திருடர்கள் இந்த வழியாக செல்கிறார்களா என்பதை கண்காணிப்பதற்காக சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடி கிட்ட வருகிற போது அங்கே இருக்கிற அதிகாரிகள் கேட்கிறார்கள், என்னது, என்ன தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சொல்ல முடியும்? உற்சவர் விக்கிரகத்தை நாங்கள் திருவனந்தபுரம் அரண்மனையிலேருந்து கொண்டு போகிறோம்னு சொல்ல முடியுமா? உடனே பிடிச்சிடுவாங்க. அப்போ சொல்கிறாங்களாம், எங்கள் குடும்பத்து குழந்தை, இந்த குழந்தைக்கு அம்மா போட்டிருக்கு, அதான் சிகிச்சைக்காக நாங்கள் பாண்டிய தேசம் சென்று கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சிகிச்சைக்காக ஒரு குழந்தைக்கு அம்மா போட்டிருக்கு அப்படின்னா அந்த காலத்தில் எல்லாருமே கையெடுத்து கும்பிட்டு, ஆ போயிடுங்க போங்க நீங்கள் போங்க அப்படின்ட்டுருவாங்க. துணியை விலக்கி பார்க்க மாட்டாங்க. அந்த சமயத்தில் அப்படி ஒரு பொய்யை சொன்னாங்க. அந்த சுங்கச்சாவடியில் இருக்கிற அதிகாரிகளும் சரி போங்க போங்க அப்படின்ட்டாங்க. கடந்து வந்துட்டாங்க. கடந்து வந்த பிறகு இரவு முழுக்க நடந்து அதிகாலை ஒரு இடத்துக்கு வராங்க. கிட்டத்தட்ட திருச்செந்தூர் கிட்டக்க வந்துட்டாங்க. கடலோரமாக இருக்கக்கூடிய ஒரு வனாந்தர பகுதி, கடலோரமாக இருக்கு விடிகாலையில். ஏன்னா இந்த முக்காணியர்கள்லாம் அவங்க அனுஷ்டானத்தை பண்ணணும், இந்த முருகப்பெருமானுக்கும் ஜலத்தினால் அபிஷேகம் பண்ணணும், பொழுது விடிஞ்சாச்சு அப்படின்னு அங்கே நிறுத்தி அந்த துணி எடுத்து பார்க்குறாங்க. அந்த சண்முகருடைய முகத்தில் அம்மைக்கான தழும்புகள். அங்கே சொன்னாங்க இல்லையா, அம்மா போட்டிருக்குன்னு ஒரு பொய் சொன்னாங்க இல்லையா, அம்மையை வந்துடுச்சு. இன்றைக்கும் இந்த முருகப்பெருமானை நீங்கள் பார்த்தீங்க, சண்முகரை பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற தழும்புகள் இன்றைக்கும் காணப்படும். அதை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்டு முருகா எங்களை மன்னிச்சுடணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த முருகப்பெருமானுக்கு அந்த கடல் நீரில் ஜல அபிஷேகம் செய்கிறார்கள். முருகப்பெருமானை நீராட்டுகிறார்கள். இப்போ நம்மெல்லாம் காலையில் குளித்த பிறகு நமக்கு அடுத்து என்ன வேணும்? ஆகாரம் வேணும், சாப்பிடணும். குளித்தாலே எல்லாருக்குமே பசி எடுக்கும்னு சொல்லுவோம். அடுத்து சாப்பிடணும்.
முருகனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கறது? அந்த இடத்துல யார் என்ன தயார் பண்ணி வச்சிருக்காங்க? இவங்க தூக்கிட்டு வந்திருக்காங்க. வனாந்தர பகுதி, அங்கே வீடுகளே கிடையாது, கடற்கரையை ஒட்டிய இடம். இந்த முருகனுக்கு இப்போ ஏதான சாப்பாடு கொடுத்தே ஆகணும், ஏதான ஒன்று கொடுக்கணும். ஏதான மரங்கள் இருக்கா, பழங்கள் இருக்கா? ஒன்றுமே காணும். பழங்கள் தரக்கூடிய மரங்கள் காணப்படவில்லை. என்ன பண்ணுறாங்க இந்த முக்காணியர்கள்? அப்படியே நடந்து போகிறாங்க. ஏதானு கிடைக்குமா, யாரேனும் ஆட்கள் தென்படுகிறார்களா அப்படின்னு பார்த்து கொண்டு செல்கிற போது ஒரு குடிசை ஒரு குடிசை காணப்படுகிறது. அந்த குடிசையில் பார்த்தா ஒரு மூதாட்டி ஒரு மூதாட்டி வயதான பெண்மணி காணப்படுகிறாள். அந்த பெண்மணிகிட்ட போய் விஷயத்தை சொல்கிறாங்க. நாங்கள் இது போல சுவாமிக்கு நிவேதனம் செய்யணும், நீங்கள் ஏதானு வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மா சொல்கிறாங்க, நேத்திக்கு முதல் நாள் முந்தா நாள் அரைச்ச மாவு வச்சுருக்கேன், தோசை பண்ணுவோம்ல தோசை, அதற்கான மாவு வச்சுருக்கேன். அது ரொம்ப புளிச்ச மாவு. ஒரு முந்தா நாள் அரைச்ச மாவு எப்படி இருக்கும்? கொஞ்சம் புளிச்சு போயிருக்கும். புளிச்ச மாவு. பயத்தங்கஞ்சி வச்சுருக்கேன், நான் இப்போ தான் தயார் பண்ணிகிட்டு இருக்கேன் பயத்தங்கஞ்சி, வேணும்னா உங்களுக்கு நான் தரேன் அப்படிங்கிறாங்க. எதுவுமே இல்லாதப்ப என்ன கிடைச்சாலும் ஓகே தான். நம்மளாம் ரொம்ப பசியாக இருக்கோம்னு வச்சுங்களேன், ஏதோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், ஒன்றுமே கிடைக்கல, ஒரு பிஸ்கட்டு பன்னு கிடைச்சா கூட சாப்பிட்ருவோம். அந்த நேரத்தில் எது கிடைச்சாலும் சாப்பிட்ருவோம். காலையில் பசி, வீட்டில் கேட்குறோம், கொஞ்சமாக பழையது இருக்குது, வேணா சாப்பிடுங்க. பழையதை நம்ம சாப்பிட மாட்டோம். ஆனால் அந்த பசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பழையதையும் சாப்பிட வைக்கும். அதுபோல் இந்த முக்காணியர்களுக்கு, திரி சுதந்திரர்களுக்கு என்ன தோன்றுகிறது அப்படின்னா, ஒன்றுமே கிடைக்காத இடத்துல இதை நிவேதனம் பண்ணுவோமே முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புளித்த மாவில் தோசை வாக்குறாங்க. அந்த தோசையும் பயத்தங்கஞ்சியையும் கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் கடற்கரை ஓரமாக வனாந்திர பகுதியிலே முருகப்பெருமானுக்கு நிவேதனம் செய்கிறார்கள். எல்லாம் முடிச்சாச்சு. முருகன் எதை வச்சாலும் எடுத்துட்டுருவான். கடவுளுக்கு இன்னதுதான்னு கிடையாது. காளகஸ்தியில அசைவத்தையே ஏற்றுக்கொண்டவர் சிவபெருமான். ஒரு நிவேதனம் கொடுப்பதற்கு, ஒரு பக்தியை காண்பிப்பதற்கு என்ன வேணும் அப்படின்னா மனசு தான் வேணும். முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டு விட்டான். ஆலயத்திற்கு வந்தாச்சு, இங்கே வந்தாச்சு. அடுத்த நாள் அங்கே அரண்மனையில் காலையில் பொழுது விடிஞ்சோடனே இந்த சிலையை காணும் தகவல் பரவுகிறது. சிலையை காணுமே, தூக்கிட்டு வந்துட்டாங்களே. மார்த்தாண்ட மகாராஜா துடித்து போகிறான்.
அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நாலா பக்கமும் ஆட்களை அனுப்புகிறான். எல்லா பக்கமும் போய் தேடுறாங்க. தேடி மன்னா எங்கும் கிடைக்கல, எங்கும் கிடைக்கல அப்படிங்கிறாங்க. ராஜாவுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. அன்றைய பொழுது ஓடுகிறது. அன்னைக்கு ராத்திரி ராஜா படுக்கிறான். யார்? மார்த்தாண்ட மகாராஜா, திருவனந்தபுரம் மார்த்தாண்ட மகாராஜா. இந்த ராஜாவுடைய கனவுல முருகப்பெருமான் வரான். யார்? சண்முகர். ராஜா கவலைப்படாத, நீ என்ன தேடிட்டே இருக்க போல இருக்கே, நானாக விருப்பப்பட்டு எனது பக்தர்களுடன் திருச்செந்தூர் சென்றுள்ளேன். இனிமேல் நான் அங்கே தான் இருக்க போகிறேன். என்னை பார்க்கணுன்னு நீ எப்போ வேணாலும் அங்கே வா, முருகப்பெருமான் சொல்கிறாராம். அதன் பிறகுதான் ராஜா தெளிகிறான். ஆகா, முருகப்பெருமானே ஆசைப்பட்டு திருச்செந்தூர் போயிருக்கார், பரவாயில்ல, இந்த முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணணும்னா நம்ம திருச்செந்தூருக்கு போகலான்னு ராஜா தீர்மானித்து திருச்செந்தூர் திசையை நோக்கி வணங்குகிறான். ராஜாவுக்கும் ஒரு தெளிவை கொடுத்தாச்சு. திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தாச்சு. யாரு? சண்முகர் வந்தாச்சு. வந்த பிறகு இந்த சண்முகர் வழிபாடானது துவங்குகிறது. இந்த வழிபாடு துவங்குகிற போது இவருக்கு பிரசாதம் இதெல்லாம் வேணும் இல்லையா? அதைத்தான் இந்த முக்காணியர்கள் ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் திருச்செந்தூரில் சொன்ன பார்த்தீங்களா, மூலவருக்கு நிவேதனங்கள் தயார் செய்யக்கூடியது போற்றி என்று சொல்லப்படக்கூடிய பூஜகர்கள். அந்த மடப்பள்ளிக்கு பேர் போற்றி மடப்பள்ளின்னே பேர். அது மட்டும்தான் அங்கே தயார் பண்ணுவாங்க. இன்னொரு மடப்பள்ளி முக்காணியர்கள் மடப்பள்ளி. இந்த முக்காணியர்கள் தயாரிக்கக்கூடிய நிவேதனங்கள் யாருக்கு போகும்? சண்முகருக்கு போகும். இதே போல பெருமாளுக்கு தனியாக இருக்கு. மூன்று மடப்பள்ளிகள் திருச்செந்தூரில் காணப்படுகின்றன. இந்த மடப்பள்ளியில் பிரசாதங்கள் ஆரம்பித்த பிறகு இந்த முக்காணியர்கள் என்ன பண்றாங்களாம், முருகப்பெருமானுக்கு உதய மார்த்தாண்ட பூஜை, உதய மார்த்தாண்ட காலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. உதயம்னா சூரிய உதயம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். சூரியன் உதயம் ஆன பிறகு விஸ்வரூப பூஜைக்கு பிறகு வரக்கூடிய காலம் உதய மார்த்தாண்ட பூஜை காலம். அந்த உதய மார்த்தாண்ட பூஜையில் இன்றைக்கும் முருகப்பெருமானுக்கு என்ன நிவேதனம் அப்படின்னா, என்ன நிவேதனம்? புளிச்ச மாவு தோசை, பயத்தங்கஞ்சி. முதன் முதலாக வருகிற போது வனாந்தர பகுதியிலே ஒரு மூதாட்டி படைத்து கொடுத்தாள் அல்லவா அந்த முருகப்பெருமானுக்கு, அந்த இரண்டும் தான் இந்த முருகப்பெருமானுக்கு பிரதானமான நிவேதனம் உதய மார்த்தாண்ட பூஜையில். இன்னைக்கு இந்த புளிச்ச மாவு தோசை தான் நிவேதனம். டச்சுக்காரர்கள்லாம் நிறைய நம்ம பகுதிக்கு வந்து இங்கே இருக்கிற ஆலயங்களை கொள்ளையடிச்சாங்க. திருச்செந்தூர் ஆலயத்துக்கு அதிகம் வந்திருக்காங்க. இந்த சண்முகரைத்தான் தூக்கிட்டு போய் கடலில் தூக்கி போட்டாங்க. நம்ம பார்த்துருக்கோம், அந்த நிகழ்வை பார்த்துருக்கோம். அந்த கடலிலேயே பல காலம் இருந்தவர் சண்முகர்.
இந்த சண்முகர் பல காலம் கடலில் இருந்த காரணத்தினால திருச்செந்தூர் கடலுக்கு சிறப்பு உண்டு. இப்போ பாருங்க, திருச்செந்தூர் இந்த சண்முகர்கிட்ட என்ன விசேஷம் அப்படின்னா, கடல்ல பல காலம் இருந்தவர் அப்படிங்கிறது ஒன்று, முகத்திலே அம்மை தழும்புகளை கொண்டு காணப்படக்கூடியவர் அப்படிங்கிறது ஒன்று. இன்னைக்கு இந்த ரெண்டுனுடைய சுவடுகளையும் அதை தடயங்களையும் இந்த சண்முகர் உற்சவ உற்சவர் விக்கிரகத்திலே நம்மால் காண முடியும். இவரை பார்த்தாலே அம்மை தழும்பு சொன்ன இல்லையா, டோல்கேட்லாம் சுங்கச்சாவடி தாண்டி வருகிற போது இவர்கள் பொய் சொன்ன காரணத்தினால இந்த விக்கிரகத்தை பத்திரமாக திருவனந்தபுரத்திலிருந்து திருச்செந்தூர் எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு பொய்யை சொல்றாங்க. நல்ல காரியத்துக்கு ஒரு பொய் சொல்லலாம், தப்பே கிடையாது. அதனால சொன்னதுனால இந்த முருகப்பெருமானுக்கு அம்மை தழும்புகள். இந்த சண்முகர் இன்றைக்கு நம்ம தரிசனம் பண்ணினாலுமே இது ரெண்டையுமே நம்ம பார்க்க முடியும். ஒரு சுவாமி விக்கிரகம் தீர்த்தவாரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவ காலத்தில் தீர்த்தவாரின்னு சொல்லுவோம். அந்த தீர்த்தவாரியில் அந்த உற்சவர் விக்கிரகம் நீராடுகிற போது, எங்க குளமாக இருக்கலாம், ஆறாக இருக்கலாம், கடலாக இருக்கலாம், நீராடுகிற போது பக்தர்கள் அத்தனை பேரும் நீராடுவார்கள். அந்த குளிக்கிற அந்த டயத்தில் உற்சவர் விக்கிரகத்தை நீராட்டுகிற நேரத்திலேயே நம்ம குளிச்சா அவ்வளவு புண்ணியம் நினைக்கிறோம். ஆனால் திருச்செந்தூர் கடலுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஒரே சிறப்பு, இந்த சண்முகர் விக்கிரகம் பல காலம் அந்த கடலிலே கிடந்திருக்கிறது. டச்சுக்காரர்கள் தள்ளிவிட்டு போயிருக்காங்க. இந்த டச்சுக்காரர்களோடு பல முறை போர்கள் ஏற்பட்ட போது கூட இந்த திரிசுதந்திரர்கள் அவர்களை எதிர்த்து போரிட்டிருக்கிறார்கள். அவர்களோடு நேருக்கு நேராக போரிட்டிருக்கிறார்கள். இந்த சண்முகரை பாதுகாப்பதற்காகவும் ஆலயத்தை பாதுகாப்பதற்காகவும் முக்காணியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய திரிசுதந்திரர்கள் தங்களையும் அந்த ஆலயத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.